கண்ணீருடன் வெளியேறியது பாகிஸ்தான் அணி. இன்று பரம எதிரிக்கு வரலாற்று பகை தீர்த்த இந்தியா. பாகிஸ்தானில் வெடித்த கலவரம். அதாவது இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையே இன்றைய தினம் சாம்பியன்ஸ் டிராபி தொடரின் முக்கியமான போட்டி நடைபெற்றது. உலக அளவில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட முக்கியமான போட்டியாக இது அமைந்திருந்தது. வழக்கமாக cricket உலகில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோதும் போட்டிகளுக்கு மட்டும்தான் அதிக ரசிகர்கள் உண்டு. அந்தளவுக்கு வரலாற்று போட்டியாக இந்த இரு அணிகள் மோதும் போட்டியை உலக cricket ரசிகர்கள் எதிர்பார்ப்பதுண்டு. ஆகவே அந்தளவுக்கு எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இன்றைய தினம் தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்று முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது பாகிஸ்தான் அணி. அப்படி பேட்டிங்கை தேர்வு செய்த பாகிஸ்தான் அணியை இந்திய பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக கையாண்டிருந்தனர். ஏனென்றால் பாகிஸ்தான் அணியை சேர்ந்த சவுத் சாஹில் என்ற பேட்ஸ்மேன் ஒருவர் மட்டுமே அதிகபட்சமாக 62 ரன்கள் குவித்திருந்தார். மற்றபடி மற்ற பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்கள் அனைவரும் சொல்லும்படியாக ரன்களை சேர்க்கவில்லை. அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்து வீச்சு மிக நேர்த்தியாக அமைந்திருந்தது. இதனால் 49.4 ஓவர்களிலேயே 10 விக்கெட்டுகளையும் இழந்து 241 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தது பாகிஸ்தான் அணி. இதில் இந்திய அணி சார்பில் அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் மட்டுமே 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியோ ஆரம்பம் முதலே சீரான இடைவெளியில் விக்கெட்டுகளை இழந்தாலும் பாலுக்கு பால் ரன்களை சமமாக சேர்த்து வந்தது. இதனால் ஒருபுறம் விக்கெட் விழுந்தாலும் கூட இந்திய அணி இந்த போட்டியில் ஒரு இடத்தில் கூட சறுக்காமல் எளிதாகவே ஒரு கட்டத்தில் வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த வெற்றியின் மூலமாக இந்த மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரிலிருந்து பாகிஸ்தான் அணி வெளியேறியிருக்கிறது. ஆகவே இந்த தொடரில் நியூசிலாந்து மற்றும் இந்திய அணி மட்டும்தான் ஏ குரூப்பிலிருந்து அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. மற்றபடி பங்களாதேஷ் அணியும் பாகிஸ்தான் அணியும் இந்த தொடரிலிருந்தே இப்போது வெளியேறியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் உச்சக்கட்ட சோகம் என்னவென்றால் இந்த மினி உலகக்கோப்பை தொடர் பாகிஸ்தான் நாட்டில் வைத்துதான் நடைபெற்று வருகிறது. ஆக பாகிஸ்தான் நாட்டில் வைத்து நடைபெற்று வரும் மினி உலகக்கோப்பை தொடரின் முதல் சுற்றிலேயே இந்திய அணியின் கையாலேயே அடி வாங்கி பாகிஸ்தான் அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெறும் வாய்ப்பை இழந்திருக்கிறது. அதே சமயம் இந்த தோல்விக்கு பிறகு பாகிஸ்தான் அணி மொத்தமாக களையெடுக்கப்பட்டு புதிய பாகிஸ்தான் அணி உருவாகும் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஏனென்றால் அந்தளவுக்கு இந்த போட்டியில் இந்திய அணியிடம் வாங்கிய அடி அப்படி. மேலும் இந்த தோல்விக்கு பிறகு பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர வீரர்கள் வீட்டில் பாகிஸ்தான் ரசிகர்கள் பலரும் எரிகுண்டுகளையும் கற்களையும் வீசி பயங்கர ரகளையிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் நடு ரோட்டில் டிவிகளை போட்டு உடைப்பது என ஒட்டுமொத்த பாகிஸ்தான் நாடே இப்போது இந்த தோல்வி மூலமாக கலவரத்தில் சிக்கியுள்ளது.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், பரம எதிரியை இந்த முக்கியமான மினி உலகக்கோப்பை தொடரில் தன் கையாலேயே அடித்து தொடரை விட்டு வெளியே தூக்கி எறிந்த இந்திய அணியின் இன்றைய இந்த இன்னிங்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.